ஹலோ வீவாஸ், காகம் சொல்லக்கூடிய சகுனங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோங்க. அதாவது தினந்தோறுமே எளிமையாக நம்முடைய வீட்டு வாசல் முன்பாக வந்து நிற்கக்கூடிய காகமானது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகிறது, நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா, இல்லை என்றால் ஏதாவது நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா சில குறிப்பின் மூலமாக நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி விடுங்க. எனவே அந்த குறிப்புகளானது என்னென்ன, காகமானது எப்படிப்பட்ட சகுனத்தை நமக்கு கொடுக்கின்ற பட்சத்துல அது நல்லதாக இருக்கும், சில நேரங்களில் கெட்டதாக மாறக்கூடும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காகம் குறித்து நீங்க சின்ன வயசுல இருந்து கேட்ட விஷயங்களானது என்னென்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது நிறைய காக்காக்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய வீட்டின் முன்பாக பார்த்தீங்கன்னா நின்று கத்தி கொண்டே இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நிறைய காக்காக்கள் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா கத்தும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது காக்கா பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா காக்காக்களுமே ஒன்று சேர்ந்து கத்துகிறது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இது போன்று நீங்க என்ன விஷயங்களை காகம் குறித்து கேள்விப்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. வாங்க இப்போது காகம் சொல்லக்கூடிய சகுனங்கள் பற்றி தெளிவாக பார்க்கலாம். மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில தினம் காணக்கூடிய பறவை அப்படின்னா அது காகம் தாங்க. நமது இறந்து போன முன்னோருடைய அம்சமாகத்தான் காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவங்களுடைய நினைவு நாட்கள்ல பாத்தீங்கன்னா காகத்துக்கு அன்னம் இடுவது சிறப்பு என்றும் கூறுவார்கள். இன்றைக்குமே கிராமப்புறங்கள்ல காகமானது ஓயாமல் கரைந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதற்கான சகுனம் என்றும் ஏதோ நல்ல தகவல் வரப்போவதாகவும் பேசிக்கொள்வதை நம்ம கேட்கலாங்க. காக்கை பாட்டியினார் எனும் சங்ககால புலவர் காகம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல சகுனங்களை பற்றியும் பார்த்தீங்கன்னா பாடியிருக்காரு. அதாவது நாம ஏதாவது பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் காகமானது வலமிருந்து இடமாக போகுது அப்படின்னா நமக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்களின் மூலமாக நமக்கு தன லாபத்தையும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நம்ம பயணம் செய்யும் போது இடமிருந்து வலமாக போச்சுன்னா நமக்கு நஷ்டங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிப்பால் முன்கூட்டியே உணர்த்தி விடுங்க. எனவே அப்படிப்பட்ட சமயங்கள்ல நம்ம ரொம்பவே அந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை என்றால் அந்த விஷயங்களையே கொஞ்சம் தள்ளி போடுவது கூட சில நேரங்கள்ல நல்லதாக இருக்க கொடுங்க. பயணிக்கக்கூடிய அன்பரை நோக்கி காகமானது கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து விட வேண்டுங்க. ஒரு காகமானது மற்றொரு காகத்துக்கு உணவூட்டக்கூடிய காட்சி தென்படுமானால் பயணமானது இனிதாகும். ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டு இருந்தால் பெண்கள் சேர்க்கையானது பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க.
ஒருவருடைய பயணத்தின் போது அவரது வாகனம் இல்லைனா குடை, காலணி இல்லைனா பார்த்தீங்கன்னா அவருடைய உடல், நிழல் ஆகியவற்றை காகமானது தன்னுடைய சிறகால தீண்டினால் பார்த்தீங்கன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் கூட ஏற்படலாம் என்பதால் ஜாக்கிரதையாக நடந்துக்கணுங்க. அன்றைய நாள் அந்த பயணத்தை நீங்கள் தவிர்த்து விடுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தால் பல விதமான தன லாபமானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது காகமானது எச்சம் இட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சமானது இருக்காது, நல்ல உணவானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. யாத்திரை புறப்படும் போது காகமானது எந்த பொருளை தன்னுடைய அலக்கால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபமானது பயணத்தில் நமக்கு கிடைக்க கொடுங்க. உதாரணமாக சிவப்பு நிற பொருளானது தங்கம் வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருளானது வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு உள்ள பொருட்கள் அந்த இடத்துல இருந்து காகம் எடுத்து செல்வது போல கண்டால் அந்தந்த வழிகளில் பார்த்தீங்கன்னா நஷ்டமானது ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் ஒரு பெண்ணுடைய தலையில ஏந்தி உள்ள குடத்தின் மீது காகமானது அமர்ந்து இருக்கக்கூடிய காட்சியை கண்டால் தன லாபம் மற்றும் பெண்களால நன்மைகளானது அதிக அளவுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதே நேரம் காகமானது அந்த குடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அழகை நுழைத்தால் புத்திரனுக்கு ஆகாது. அந்த குடத்தின் மீது காகம் எச்சமிட்டால் நல்ல உணவானது பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. காரணமின்றி கரைந்து ஒளி எழுப்பக்கூடிய காகமானது பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கக்கூடிய காகமானது எதிரிகள் தொல்லையும், விரைவில் அசாதாரணமாக பறக்கக்கூடிய காகமானது அந்த பகுதிக்கே ஏதாவது ஆபத்து நேரிடப் போகிறது என்பதை சகுனமாக அறிவிக்குமாம். காரணமின்றி ஒருவரின் மேலே படக்கூடிய காகமானது அவருக்கு உடல் உபாதை நேரும் என்பதையும், இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கக்கூடிய காகமானது நன்மையையும், அதுவே வலமிருந்து இடமாக சுற்றக்கூடிய காகமானது தீமையை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா குறிப்பால நமக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. உரத்த குரல்ல பல காகங்கள் கூட்டமாக ஒரு ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கே ஏற்பட உள்ள பெரும் ஆபத்தை குறிக்குங்க. படை வீரர் பகுதியில் உட்கார்ந்து ஒலி எழுப்பக்கூடிய காகமானது யுத்தம் வர இருப்பதையும் பார்த்தீங்கன்னா உணர்த்துமாம். பொதுவாகவே எந்த உணவையுமே தனக்கென சேர்க்காமல் பிற காகங்களுடன் பகிர்ந்து உண்ணக்கூடிய சிறப்பு இயல்பு உடையது தான் இந்த காகம். இத்தகைய குணம் கொண்ட காகமானது நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது நாட்டில் பஞ்சம் வரும் என்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல மரங்கள்ல காகமானது கூடு கட்டுவது நற்பலனையும், பட்டு போன எரிந்து போன மரங்கள்ல கூடு கட்டுவது வரப்போகின்ற துன்பத்தையும் காட்டக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா அதனுடைய சகுனமானது இருக்க கொடுங்க. தன்னுடைய காக்கா குஞ்சுகளுடன் கூட்டில் வசிக்கக்கூடிய காகமானது சுபிட்சத்தை குறிக்கும். முட்டை இடாத காகமானது முட்டையை கீழே தள்ளி உடைக்கக்கூடிய காகம், ஒரு முட்டை மட்டுமே இடக்கூடிய காகம் போன்றவை தீமையை நமக்கு காட்டுங்க.
ஆழ்ந்த கருமை நிறமுள்ள காகத்தை கண்டால் திருடர் பயமானது பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் பூக்கள், பழங்கள் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் இட அந்த வீட்டில் ஆண் குழந்தையானது பிறக்குங்க. கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல்லு, குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டால் பெண் மகள் பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடும். மணல், நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கனிகள் கொண்டு வந்து வீட்டில் காகமானது போட்டுச்சுன்னா அந்த பொருட்களின் வகையில் நமக்கு தனலாபமானது ஏற்பட ஆரம்பிக்கும். வீட்டில் உள்ள பாத்திரங்களை காகமானது எடுத்து போவது நன்மையாற்று. சூரியனை பார்த்து காகம் கரைந்தாலும் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டினுள் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் நேரிடும் என்பதால ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. காகம் மிகவுமே அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவு, நண்பர்களுடைய சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவு போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. பால் உள்ள மரங்கள் மற்றும் ஆற்றங்கரங்களில் இருந்து கொண்டு மழைக்காலங்களில் காகம் கரைவது நல்ல மழையானது உண்டு என்பதற்கான சகுனம். மற்ற காலங்களில் இவ்வாறு காகம் கரைந்தால் மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகும், மழை வராது. நீர்நிலைகளை பார்த்து காகமானது கரைவதும், மணல் புழுதி இல்லைனா தண்ணீர்ல காகம் தன்னுடைய தலையை மூழ்கச் செய்வதும் நல்ல மழைக்கான அறிகுறிகளாகும். மற்ற காலங்களில் இவ்வாறு செய்வது இல்லைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா காகம் கரைந்தால் தங்கமானது உங்களுடைய வாழ்க்கையில அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அடுத்து தெற்கு திசை, அதாவது உளுந்து, கொள்ளு போன்ற தானிய லாபமும் இசையில புலமையும் அமைய கொடுங்க. சங்கீத வித்வானின் நட்புமே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதுவே தென்மேற்கு திசையை பார்த்து காகமானது கரைந்தால் நல்ல தகவலானது வந்து சேரும். குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்றவை எல்லாமே சேர ஆரம்பிக்குங்க. மேற்கு திசையை பார்த்து காகமானது கரைந்தால் மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலான தானியங்கள், முத்து, பவளம் போன்று கடல்ல விளையக்கூடிய பொருட்கள், உலர்ந்த பல வகைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். அதே வடமேற்கு திசையை பார்த்து காகமானது கரைந்தால் ஆயுதங்கள், கொடியில விளையக்கூடிய பழங்கள் எல்லாமே கிடைக்குங்க. உலோகங்களால் லாபமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. வடக்கு திசையை பார்த்து காகமானது கரைந்தால் ஆடைகள், நல்ல உணவு ஆகியவை எல்லாமே கிடைக்கும். வாகனங்களுடைய சேர்க்கையும் உண்டாகும். வடகிழக்கு திசையை பார்த்து காகமானது கரைந்தால் நல்ல தின்பண்டங்கள், பொதி சுமக்கக்கூடிய எருது, பொதி சுமக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாமே சேர ஆரம்பிக்குங்க. வீட்டின் கூரை மீது அமர்ந்து காகம் கரைந்தால் இந்த எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்களில் நீங்கள் எதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வீடுகளில் இது போன்று காகமானது ஏதாவது சகுனங்கள் கொடுத்து இருக்கா? இனி வரப்போகின்ற நாட்கள் காகமானது பறந்தால் இந்த ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணி பாருங்க. நிச்சயமாக இதற்கேற்ப நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு பயணம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வளமிருந்து இடமாக காகம் போகுதா, இடமிருந்து வளமாக போகுதா அப்படிங்கிற விஷயத்தை நோட் பண்ணி பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த விஷயத்தையும் நல்லது நடக்குமா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நோட் பண்ணி பாருங்க. நிச்சயமாக அது அப்படியே நடக்க கொடுங்க.
உண்மையாலுமே காகம் சகுனம் பற்றி தெரிந்து கொண்டவர்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் நடந்துக்கும் போது சில பல பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த காகத்துடைய சகுனமுமே ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இந்த காகம் சகுனம் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.